மாவீரன் பொல்லான் உருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மாவீரன் பொல்லான் உருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஈரோடு மாவட்டத்தில் மாவீரன் பொல்லான் உருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மாவீரன் பொல்லான் உருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜான் மைக்கேல் வழங்க கேட்கலாம். ஜான் மைக்கேல், விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
ஆஷா, அதாவது ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அடுத்து இருக்கக்கூடிய ஜெயராமபுரம் என்ற இடத்தில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் பொல்லான் அவர்களுடைய முழு திருவுருவச் சிலையானது தற்பொழுது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதாவது அரங்கத்துடன் கூடிய அந்த மணிமண்டபத்துடன் கூடிய அரங்கத்தினை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். குறிப்பாக சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்த தீரன் சின்னமலை அவர்களினுடைய போர்ப்படை தளபதியாக விளங்கிய மாவீரன் பொல்லான் அவர்களுடைய திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் பல வருடங்களாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்பொழுது சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்பிலான முழு திருவுருவ சிலையுடன் கூடிய அரங்கத்தினை தமிழக அரசின் சார்பில் திறக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர்கள் முத்துசாமி, எ.வ. வேலு, KN Nehru உட்பட பல்வேறு அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் மக்கள் பிரதிநிதிகளும் பங்கேற்றிருக்கின்றனர். இது மட்டுமில்லாமல் தற்பொழுது இந்த இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேடையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். தொடர்ச்சியாக இங்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி ஜான் மைக்கேல்.
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு